dhanusu, இந்த dhanusu ராசியில இருக்கக்கூடிய நீங்க அடுத்தவர்களுக்காகவே இந்த உலகத்துல பிறந்திருக்கிறீங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஆமா, நீங்க ஜனித்ததுல இருந்து இது நாள் வரைக்குமே உங்களுக்காக நீங்க வாழ்ந்ததே கிடையாது. உங்களுக்கு நிறைய ஆசைகள் இருக்கு. அந்த ஆசைகளை நோக்கி உங்களால நகரவே முடியாது, நகர விட மாட்டாங்க. உங்களை சுற்றி இருக்கக்கூடியவர்களுக்காகவே வாழக்கூடிய ஒரு சூழ்நிலையை தான் நீங்க அனுபவிச்சுக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறீங்க. அப்பேற்பட்ட உங்களுக்கும் ஆசைகள் மனசுல இருக்கும் இல்லையா? அந்த ஆசைகள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு நிறைவேறும். நம்பிக்கையோட இருங்க. உங்களின் கனவுகளை நோக்கி நீங்க நகரக்கூடிய காலம்தான் இது. இத்தனை நாளாக உங்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு விஷயம் தடையாக இருந்ததோ அந்த தடைகள் அத்தனையும் விலகப் போகுது. குரு பெயர்ச்சி உங்களை மிகப்பெரிய ஒரு உயரத்திற்கு கொண்டு செல்லும் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. குரு பார்த்தால் கோடி நன்மை. குருவின் சாதகமான பார்வை உங்கள் மீது விழ இருக்கின்றது. அப்படி விழும் பொழுது இது நாள் வரைக்குமே நீங்க எந்த ஒரு காரியத்தை செய்ய முடியாமல் தடைப்பட்டு கொண்டே இருந்ததோ அந்த காரியத்தை உங்களால் சுலபமாக செய்ய முடியும். நிறைய பேரு மிகப்பெரிய ஒரு லட்சியத்தை மனதில் சுமந்து கொண்டு இருக்கின்றீர்கள். அந்த லட்சியத்தை நோக்கி உங்களால் நகர முடியும். நிச்சயமாக சுய தொழிலை தனுசுல இருக்கக்கூடிய பூராடம் நட்சத்திரம் நிச்சயமாக தொடங்க முடியும். அந்த தொழிலில் உங்களால் அதீத லாபத்தை பெற முடியும். கடந்த ஆண்டுல நீங்க பார்க்காத நஷ்டமே கிடையாது. அந்த நஷ்டத்தால் ஏகப்பட்ட கஷ்டத்தை அனுபவித்து விட்டீர்கள். அத்தனையும் உங்கள் வாழ்க்கையிலிருந்து விலகப் போகுது. பூராடம் நட்சத்திரம் ஆரம்பிக்கக்கூடிய எந்த தொழிலாக இருந்தாலும் அந்த தொழில் சுபமாக விளங்கும். உங்களின் குடும்பம் சுபிக்ஷமாக இருக்கும். நம்பிக்கையோட இருங்க. உத்திராடம் நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய நீங்க பிரிந்த உறவுகளை நினைத்து இனியும் வருந்த வேண்டாம். எந்த உறவு உங்களை விட்டு பிரிந்து சென்றதோ அந்த உறவு உங்களை தேடி வந்தே தீரும். அப்படி இல்லை என்றால் அதற்கு பதிலாக வேறு ஒரு உறவு உங்களை தேடி வரும். அப்பேற்பட்ட அளவிற்கு உங்களுக்கு அனைத்து விதமான சகல சௌபாக்கியங்களையும் குரு பகவான் வாரி வழங்கப் போகிறார். நிம்மதியாக வாழக்கூடிய காலம் உங்களுக்கு ஆரம்பிச்சாச்சு. இனி எந்த விதமான மனக்குழப்பத்துடன் நீங்க உங்களுடைய வாழ்க்கையை நகர்த்தவே போவதில்லை. நம்பிக்கையோட இருங்க. மூலம் மூலம்னு சொன்னாலே நிர்மூலம் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை மாறப்போகுது. யாரு சொன்னது மூல நட்சத்திரத்துல பிறந்தாலே உங்களின் வாழ்க்கை நிர்மூலம் ஆகிடும் அப்படின்னு? அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. மூல நட்சத்திரத்திற்கு இருக்கக்கூடிய சக்தி கைலாயத்தில் இருக்கக்கூடிய அந்த மகேசன் கையில் இருக்கும் சூலத்திற்கு சமம். மிகப்பெரிய அளவுல உங்களுக்குள் இருக்கக்கூடிய தனித்துவமான சக்தியால் நீங்க மிகப்பெரிய அளவில் உயரப் போறீங்க. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் தனுசு நிம்மதியாக வாழப்போகுது. அவ்வளவுதான், ஒரே வார்த்தையில சொல்லி முடிச்சிடலாம். நீங்க இது நாள் வரைக்கும் பட்ட கஷ்டங்கள் உங்களின் வாழ்க்கையிலிருந்து விலக போகுது. நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒன்று மட்டும்தான். தயவு செய்து உங்களின் இல்லத்திற்குள் வாசைக்கால் இருக்கும் இல்லையா, அந்த வாசைக்காலுக்கு மேலே, அதாவது உங்களின் வீட்டுக்குள்ள பார்த்தா மாதிரி மகாலட்சுமியின் படத்தை நீங்க பொருத்தணும். அந்த மாதிரி நீங்க மகாலட்சுமியுடைய படத்தை பொருத்துவதனால் அந்த லக்ஷ்மி தேவி எந்நேரமும் உங்களின் இல்லத்திற்குள் பார்த்து கொண்டே இருக்கும் பட்சத்துல மிகப்பெரிய அளவுல செல்வங்கள் நிறைந்து வழிந்து கொண்டே இருக்கும். கடன் உங்களை விட்டு விலகியே தீரும். நிம்மதியான வாழ்க்கையை தனுசால் வாழ முடியும். இதுவரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயங்களுமே சாதகமாகவே நடந்தாலும் ஏதோ ஒரு சின்ன இடத்துல உங்களுக்கு மனவலி இருந்துக்கிட்டே இருக்கும். புத்தி பேதலித்த ஒரு நிலையை நீங்க உணர்ந்து கொண்டே இருப்பீர்கள். அதாவது ஆயிரம் மன வலிகள் இருக்கும் பட்சத்துல முகத்தில் பொலிவு இருக்கவே இருக்காது. பித்தனாக வாழ்ந்த நிலை முடிந்தது. சிவத்தை உணர்ந்து சித்தனாக தனுசு மாறக்கூடிய காலம் பிறந்தாச்சு. இனி உங்களுக்கு எவருடைய துணையுமே தேவையில்லை. அந்த மகேஸ்வரனுடைய பரிபூரணமான அருள் உங்களுக்கு இருக்கும் பட்சத்துல சனீஸ்வரனுடைய எந்த விதமான தாக்கமும் உங்களை அண்டவே அண்டாது. நம்பிக்கையோட இருங்க. மிகப்பெரிய அளவுல உங்களின் சுய முயற்சிகள் கைகூடும். மிகப்பெரிய ஒரு காரியத்தை உங்களால் சாதிக்க முடியும். அதாவது கால் நிலம் கூட உங்களுக்கு இது நாள் வரைக்கும் இல்லாம இருந்திருக்கலாம். வாடகை வீட்டில் தானே இருக்கிறீர்கள் அப்படின்னு ஏளனமாகவும் கேவலமாகவும் உற்றார் உறவினர்கள், ஏன் இரத்த பந்தங்களே பேசியிருக்கலாம். அவர்கள் முன்னிலையில் நீங்க சொந்தமாக நிலத்தை வாங்க முடியும். அதில் சிறப்பாக பூமி பூஜையும் போட முடியும். தனுசு எழுந்து நிற்கக்கூடிய காலம்தான் இது. இனி எந்த ஒரு இடத்துலையுமே தனுசு சறுக்கி விழவே விழாது. ஏன்னா உங்கள் காலை பிடித்து இழுத்தவர்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருச்சு, நீங்க மிகப்பெரிய ஒரு உயரத்தை நோக்கி நகரப் போறீங்க, இனி உங்களுக்கு எந்த விதமான கெடுதல்களையும் செய்யக்கூடாது அப்படின்னு அவர்கள் அத்தனை பேரும் உணர்ந்து உங்களை விட்டு விலக ஆரம்பிச்சிட்டாங்க. விலகி சென்ற உறவுகளை நினைத்து தனுசு ஒருபோதும் கவலைப்படவே கூடாது. நிறைய பேருக்கு இந்நேரம் ஒரு எண்ணம் மனதில் எழுந்து இருக்கும், மகாலட்சுமியுடைய படத்தை நாங்க எங்களின் பூஜை அறையில் வைத்திருக்கின்றோமே அப்படின்னு. அதாவது அந்த மகாலட்சுமியுடைய கண்கள் உங்களின் வீட்டிற்கு வெளியே பார்த்த வண்ணம் இருக்கவே கூடாது. அந்த தேவி, அந்த தாயார் எந்நேரமும் உங்களின் வீட்டுக்குள்ள பார்த்த வண்ணமே இருக்கணும். அதற்கு நீங்க வீட்டுக்குள்ள நுழையும் பொழுது எப்படி நுழைகின்றீர்களோ அந்த வண்ணமே அந்த தேவியின் படத்தை நீங்க மாட்டி வைக்கணும். மிகப்பெரிய அளவுல லக்ஷ்மி கடாட்சம் பெருகி வழிந்து கொண்டே இருக்கும். கடனிலிருந்து dhanusu மீண்டு எழுந்து நிற்க முடியும். மிகப்பெரிய ஒரு வாழ்க்கை உங்களுக்கு ஆரம்பிக்க போகுது. இது நாள் வரைக்குமே நீங்க மருத்துவ விஷயத்துல நிறைய செலவுகள் பண்ணிக்கிட்டே இருந்தீங்க இல்லையா? அந்த மருத்துவ செலவுகள் உங்களுக்கு குறைய போகுது. உடல் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் ஆரோக்கியமாக மாறப்போகுது. சரீரத்தில் இருந்த வயிற்று பிரச்சனை கோளாறுகள், முதுகு எலும்பில் அடிப்பகுதியில் வலி இருந்தது, அத்தனை விஷயங்களும் உங்களை விட்டு விலகப் போகுது. சரீரம் ஆரோக்கியம் அடைந்து மிகப்பெரிய அளவில் நீங்க சாதிக்க போறீங்க. தடைப்பட்டு கொண்டிருந்த விஷயங்கள் அனைத்தும் உங்களால் மறுபடியும் தொடங்க போகுது. நிம்மதியாக இருங்க. அதாவது இத்தனை நாட்கள் நீங்க எந்த விஷயத்தை கையில எடுத்தாலுமே, உலகத்தில் எந்த மூலைக்கு சென்றாலுமே dhanusu தோற்று தோற்று நின்று இருக்கலாம். தோல்வியை சந்தித்த dhanusu மிகப்பெரிய அளவுல வெற்றியை சூடி விஜய தனுசாக மாறக்கூடிய காலமும் நேரமும் பிறந்தாச்சு அப்படின்னு தான் சொல்லணும். நம்பிக்கையோட இருங்க, அனுக்ஷணமும் நேர்மையோட இருங்க. நீங்க எந்த அளவுக்கு நேர்மையோட இருக்கின்றீர்களோ அந்த அளவுக்கு குரு பகவான் உங்களுடனே நிழலை போல அவர் தொடர்ந்து வந்து கொண்டே இருப்பார். நீங்க நேர்மையை தவறும் பட்சத்துல குரு உங்களின் பாதையிலிருந்து விலகி சனி பகவான் உங்களை நோக்கி வர ஆரம்பிப்பார். தயவு செய்து எந்த ஒரு தருணத்திலையுமே எப்பேற்பட்ட சந்தர்ப்பத்திலும் நேர்மை தவறி நீங்க நடக்காம இருந்தாலே போதும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நீங்க தொட்ட காரியம் அத்தனையுமே வெற்றியில்தான் முடியும். அடுத்த காணொளியில் விரைவில் சந்திப்போம். dhanusu ராசியை பத்தி நீங்க தொடர்ந்து தெரிஞ்சுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி.